அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு மடி மத்திய அரசு ஊழியர்களுக்கான எட்டாவது ஊதிய குழு குறித்து தற்போது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது சிதை பத்தி உருவாக்க நம்ம வீடியோல பாக்குறோம் வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க வீடியோ உள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஒரு லைக் பண்ண பிரஸ் பண்ணிக்கோங்க இப்பதான் சேனலுக்கு முதல் முறையா சப்ஸ்கிரைப் பண்ண பிரஸ் பண்ணிக்கோங்க கூடவே பெல் ஐக்கா மட்டும் பிரஸ் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான எட்டாவது ஊதியக்குழு குறித்து தற்போது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவு ஒன்று வெளியாகியுள்ளது நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்படும் எட்டாவது ஊதியக்குழு மத்திய அரசு ஊழியர்களுக்கு குறிப்பிடத்தக்க சம்பள உயர்வை வர உள்ளது எட்டாவது ஊதியக்குழுவில் அமலாக்கம் தாமதமானாலும் கூட அதன் ஊதிய கட்டமைப்பு ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் கணக்கில் கொள்ளப்படும் இந்த மாற்றம் நாடு முழுவதும் ஐம்பது லட்சத்திற்கும் அதிகமான மத்திய அரசு ஊழியர்களுக்கும் சுமார் அறுபத்தஞ்சு லட்சம் ஓய்வூதியதாரர்களுக்கும் பயனளிக்கும் எட்டாவது ஊதியக்குழு அமலுக்கு வந்த பின்னர் சம்பளம் மற்றும் ஓய்வூதியங்களில் அதிகரிப்பு ஏற்படுவதோடு மட்டுமல்லாமல் போனஸ் கிராட்சி விடிகள் மற்றும் குடுப்பு மாற்றங்கள் இருக்கும் அமைச்சரவை சமீபத்தில் குறுப்பு விதிமுறைகளை அங்கீகரித்துள்ளதால் ஆணையம் விரைவில் பணியை தொடங்கும் என்ற நம்பிக்கை வலுவாக உள்ளது ஊதிய குழுவில் பிட்பேன் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது புதிய அடிப்படை சம்பளத்தை தீர்மானிக்க பழைய அடிப்படை சம்பளம் பிரிக்கப்படுகின்றது உதாரணமாக ஆறாவது ஊதிய குழுவில் குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் ரூபாய் ஏழாயிரமாக இருந்தது ஏழாவது ஊதிய குழுவில் இதை இரண்டு புள்ளி ஐந்து ஏழு பிட்பேன் பிரிக்கப்பட்டு ரூபாய் பதினெட்டாயிரமாக உயர்ந்தது எட்டாவது ஊதிய குழுவிற்கான புள்ளி ஒன்பது இரண்டு முதல் இரண்டு புள்ளி எட்டு ஆறு வரை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது எனினும் தற்போதைய பொருளாதார நிலை அரசுக்கு உள்ள நிதி சுமை ஆகியவற்றை கருத்தில் கொண்டு இது ஒன்று புள்ளி ஒன்பது ஆறாக நிர்ணயிக்கப்படவே அதிக வாய்ப்பு உள்ளதாக நிபுணர்கள் கருதுகிறார்கள் ஒன்று புள்ளி ஒன்பது ஆறாக நிர்ணயிக்கப்பட்டால் தற்போதைய குறைந்தபட்ச அடிப்படை சம்பளமான ரூபாய் பதினெட்டாயிரம் முப்பத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி ஒன்பதாக அதிகரிக்க கூடும் இதில் அகவலைப்படி சேர்க்கப்படாது ஆனால் வீட்டு வாடகை கொடுப்பனவு சேர்க்கப்படும் இது நகர வகையை பொறுத்து மாறுபடும் ஆணையத்தின் பரிந்துரைகளை செயல்படுத்தும் செயல்முறை நிறைவடைய ஒன்றே ஆண்டுகளுக்கு மேலாக ஆகலாம் என அறிக்கைகள் தெரிவிக்கின்றன இருப்பினும் சம்பள உயர்வு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அமலுக்கு வருவதாக கருதப்படும் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஊதிய உயர்வு கருதப்படுவதால் ஊழியர்களுக்கு ஜனவரி முதல் அரியர் தொகை வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது